லியோ டால்ஸ்டாயின் the three hermits என்ற கதை 1886இல் எழுதப்பட்டது. சோலோவெட்ஸ்கி மடாலயத்திற்கு பயணம் செய்யும் ஒரு பிஷப் ஒரு கப்பலில் மூன்று விசித்திரமான துறவிகளைப் பற்றி கேள்விப்படுவதிலிருந்து தொடங்குகிறது. ஒரு பிஷப் மடாலயத்திற்கு பயணம் செய்யும்போது அந்த தீவில் வசிக்கும் மூன்று துறவிகளைப் பற்றி அறிந்து கொள்கிறார். இந்த துறவிகள் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் பேசிக்கொள்ளாமல் புரிந்து கொள்கிறார்கள். பிஷப் துறவிகளின் வாழ்க்கை முறையைப் பற்றி அறிந்து கொள்ள ஆர்வம் கொண்ட பிஷப் அவர்களைச் சந்திக்கச் செல்கிறார். துறவிகளின் எளிமை மற்றும் கடவுளிடம் அவர்கள் கொண்டுள்ள ஆழமான தொடர்பு ஆகியவற்றைக் கண்டு பிஷப் வியப்படைகிறார். உண்மையான ஆன்மீகம் என்பது நீண்ட ஜெபங்களிலோ அல்லது சமயச் சடங்குகளிலோ இல்லை, மாறாக எளிமையான வாழ்க்கையிலும் அன்பான செயல்களிலும் தான் உள்ளது என்று டால்ஸ்டாய் இக்கதை மூலம் வலியுறுத்துகிறார். இந்த கதை கடவுளை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது பற்றியும் விவாதிக்கிறது.